உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் எல்லார் மனதிலையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி, கொஸ்டின் மார்க். இறைவனிடத்தில் ஒரு தனி மனிதன் ஜாதகத்தை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய செல்வந்தனாக மாற முடியுமா? அதற்கு ஜாதகத்தில் வழி இருக்கிறதா அப்படின்னு என்னை பார்க்கக்கூடியவா அநேகம் பேர் கேட்கறது இதைத்தான். எதுக்காக இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, ஏழை எளிய மக்கள், ஒரு சாமானியன் செல்வந்தனாக மாறுகின்ற வித்தை ஒவ்வொரு தனி மனிதனின் ஜாதகத்தில் இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது அன்பு நேயர்களே. ஏன்னா பஞ்சாங்கங்கள் உருவாக்கப்படுவதற்கு முன்னதாகவே வானவியல் சாஸ்திரம் நம்மளுடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாமே வேத அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இந்த ஜாதகத்து ஒவ்வொருவருடைய ஜாதகம் பிறப்பு நேரத்தை வைத்து அந்த நேரங்களில் வான வெளியில எந்த மாதிரியான கிரக தாக்கங்கள் இருக்கிறது, பூமியில எதுபோல திசை காற்றுகள் வீசுகிறது, பூமியின் ஈர்ப்பு விசை என்ன அப்படிங்கிறதான் பஞ்சாங்கம், நம்மளுடைய ஜாதக கணிப்பு. இதை பார்க்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ஒன்றை சொல்லுகின்றேன். இந்த ஆச்சாரியார் ஆண் பெண் இருபாலரும் தெரிந்து கொள்ளலாம். எதற்காக சொல்றேன் அப்படின்னா, ஒருவர் பிறந்து விட்டால் இறக்கின்ற வரை அவருடைய வாழ்வினிலே நடப்பவை, நடக்கப் போவதை முன்கூட்டியே கணித்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் நாளைக்கு என்ன நடக்க வேண்டும் அப்படின்னு முடிவெடுக்கிறது உங்களுடைய ஒவ்வொருத்தர் கையிலையும் இருக்கிறது. அந்த முடிவை செயலாக்கமாக மாற்றி அதில் வெற்றி பெறச் செய்வது இறைவன் இடத்திலே இருக்கிறது. ஒரு சாமானியன் பெருங்கொண்ட செல்வந்தனாக மாறுகின்ற வித்தை ஒவ்வொரு தனி மனிதன் ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது அன்பர் நண்பர்களே. ஏன்னா ஜாதகம் இந்த நாளிலே அல்லது இந்த மாதத்திலே அல்லது இந்த வருடத்திலே நமக்கு எந்த கிரகத்தின் புத்தி நடக்கிறது, எந்த கிரகத்தின் திசை நடக்கிறது, திசை புத்தி இது ரெண்டும் தான் நம்மளை முழுமையாக முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு செயல்படுத்துவதற்கு இந்த கிரகம்தான் நமக்கு காரணியாக அமைகிறது. ஒருவர் ஜாதகத்திலே எது மாதிரியான கெட்ட கிரகங்களின் தாக்கம், ஏன்னா யோகத்திலேயே சுபயோகி அபயோகி அப்படின்னு இருக்கு இந்த கிரகங்களில். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய புத்தி எந்த கிரகத்தின் ஆற்றல், நம்மளுடைய செயல்பாடு திசை எந்த கிரகத்தின் திசை, இது ரெண்டை கணிச்சாலே ஒருவனை மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்ற முடியும் தனி மனிதன் ஜாதகத்தில். ஜாதகத்தில் ஒருவனை மிகப்பெரிய செல்வந்தனாகவும் மாற்ற முடியும், ஒன்றுமே இல்லாமல் அளவுக்கு தவறான வழிகாட்டுதல்களையும் பண்ண முடியும். அன்பு நேர்களே, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை இந்த நாளிலே என்ன திசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, இது ரெண்டுக்கும் பெரிய சூட்சும முடிச்சு இருக்கிறது. அந்த முடிச்சை அவுத்தாலே நீங்கள் பெரிய செல்வந்தன் தான், செய்கின்ற வேலையிலே மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். இது மாதிரியான மனச்சிக்கலுக்கு, மனச்சிக்கலோடு சேர்ந்த பணச்சிக்கலுக்கு விடை வேண்டுமென்றால் என்னை போல நான்கு வேதங்களும் கற்றறிந்த ஒரு ஆச்சாரியாரோ அல்லது நம்பூதிரியோ அவர்களிடத்திலே உங்களுடைய ஜாதகத்தை சரியான முறையில் கணித்து மிகப்பெரிய செல்வந்தனாக நீங்கள் மாறலாம். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை.
அப்படி எங்கேயும் சரியான ஜோதிட வல்லுநர்கள் எங்கள் கண்ணுக்கு சரியாக படலை அப்படிங்கிறவா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து முன்கூட்டியே உங்களுடைய விவரங்களை பதிவு செய்து உங்களுடைய விருப்பங்களை சொன்னால் உங்களுடைய திசைநாதன் புத்திநாதன் எந்த இடத்துல இருக்கிறது, அதற்கான சூட்சும முடிச்சுக்களை எப்படி அவிர்க்கிறது அப்படிங்கிறத ஒரு சரியான ஜோதிட வல்லுநர்களிடம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முடியாத நபர்கள் ஸ்கிரீனில் தெரிய நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய வாழ்க்கையின் செல்வ ஓட்டத்தை பெருக்கி நல்ல எண்ணங்களையும் அதிகப்படுத்தி வாழ்க்கையில் ஒரு புனிதனாக செல்வந்தனாக யாருக்கும் எந்த விதமான தீங்கும் செய்யாத அளவிலே நம்மளுடைய பிறப்பை சரியாக முடித்து கொள்ளுகின்ற வித்தையை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளமாக வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஆச்சாரியார் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னென்னா, இந்த நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த வருடம் மனித ஜீவத்துக்கு மட்டுமல்ல இயற்கைகளுக்கும் பேரழிவை தருகின்ற காலமாக இருக்கிறது. இந்த காலத்திலே நாம் புத்திசாலித்தனமாக சரியான செயல்பாடுகளை செய்து கொண்டு வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும். அன்பு நேயர்களே, இதுபோல வீட்டிலேயோ அல்லது அலுவலகத்திலேயோ அல்லது அரசியல் வாழ்க்கையிலேயோ அல்லது கலை உலக வாழ்க்கையிலேயோ ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருந்தால் அதை தீர்க்க முடியாத பட்சத்தில் நீங்கள் இருந்து கொண்டிருந்தால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து என்னோட தொடர்பு கொண்டு உங்களுடைய விவரங்களை பதிவு செய்து அதில் அந்த சிக்கலிலிருந்து நீங்கள் விடுபடலாம். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சி, வருகின்ற குரு பகவானுடைய பெயர்ச்சி, இந்த வீடியோவெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக பதிவிடுகிறேன். இதை தொடர்ந்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். நன்றி நண்பர்களே.